ரெண்டாயிரத்தி பதினேழு மாருதி ஓம்னி சில்வர் கலர் சேலம் வண்டிங்க. அருமையா இருக்கும் பீஸ். நேரில் காமிக்கிற பாருங்க, ஃபுல் வீடியோ காமிக்க நீங்களே பாருங்க. நான் சொன்ன நம்ப மாட்டீங்க, நேரில் வந்தால் மட்டும் தான் தெரியும். தீபக் கார்ஸ்ல அருமையான வண்டிங்க. ஒரு ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கும். ஹெட்லைட் லேம்ப், எக்ஸ்ட்ரா லேம்ப்ஸும் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லிங்க. நீங்க எல்லாம் போடுவீங்களான்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லியான போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர் பாருங்க, ஸ்டீல் பம்பர் போட்டிருக்காங்க. எல்லாரும் வந்து பிளாக் கலர் பம்பர் பம்பர் போட்டிருப்பாங்க. இந்த வண்டியில் ரொம்ப ஸ்பெஷலாக ஸ்டீல் பம்பர் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு இவ்வளோ அருமையா. அதே போல் உள்ள காமிக்கிற, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உள்ள ரொம்ப சூப்பரா இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நல்ல பொருளை கொஞ்சம் காத்திருந்து பார்த்தா தான் அதோடைய த்ரில் எப்படி இருக்குன்னு தெரியும். ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப மலிவான ப்ரைஸ். ரெண்டாயிரத்தி பதினேழு அருமையான ப்ரைஸ்க்கு நாங்கள் தரேன். நாலு புது டயரு, அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனருங்க. நாலு ஓனர் அஞ்சு ஓனர்லாம் இல்லை, ஒரே ஓனர் தான். சிங்கிள் ஓனர்ல ஒரு ஓம்னி வேணும்னா காசுல சிறப்பான வண்டி. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக, உங்களுக்காக, இப்போ பார்க்குற உங்களுக்காக மட்டும்தான் சிறப்பான வண்டி கொடுக்குறேன். பாருங்க, சைடில் இருக்க ஃபுட் ரெஸ்ட் கூட எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க. எந்த வண்டியிலும் அந்த ஃபுட் ரெஸ்ட் போட்டிருக்க மாட்டாங்க. பாருங்க, நீங்களே பாருங்க. பாக்ஸ் கேரியர் பாருங்க. இந்த பாக்ஸ் கேரியர் பார்த்தீங்கன்னா இது மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். அலுமினியம் பாக்ஸ் கேரியர் எவ்வளோ நீட்டாக கிளியராக மெயின்டைன் பண்ணுற கஸ்டமர் தெரியுங்களா? சிங்கிள் ஓனர்ல கிடைக்குமான்னு தெரியாது. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டிக்கே மிஸ் பண்ணாத, உடனே வந்துருங்க. தீபக் கார்ஸ்க்கு நேராக வந்துருங்க. என்னோட லொக்கேஷனு எல்லா நம்பர் எல்லாமே போட்டிருக்க பாருங்க. வண்டியோட நம்பர் பாருங்க, சிக்ஸ் செவன் ஃபோர் சிக்ஸ். அருமையான நம்பரா இல்லை? எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. பின்னாடி பாருங்க, பம்பர் கூட நல்லா இருக்கும். ஏறி நின்னா கூட ஒன்றாகும். அவ்வளோ ஒரு ரெண்டு பேர் நின்னா கூட எவ்வளோ நிற்கும் பாருங்க.
ஆளை தான் உடையும், பம்பர் உடையும்.
சூப்பராக நிற்கலாம். எதுக்காகனா ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும். பின்னாடி யாராவது இடிச்சாலும் ஒன்றும் டேமேஜ் ஆகாது வண்டிக்கு. கஸ்டமர் ரொம்ப சேஃப்டியாக ரொம்ப மெயின்டைன் பண்ணுறதுனால தான் இவ்வளோ சேஃப்டி உங்களுக்கு ஐட்டம் போட்டு வச்சிருக்காரு. அருமையாக இருக்கும். ஏன்னாக்கா இந்த ஃபிட்டிங்ஸ்லேயே தெரியும் வண்டி அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிருப்பாங்கன்னு. அனாவசியமாக யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ரஃப் யூஸ் பண்ணல இந்த வண்டி. அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஹோம் வீட்டுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க மேக்ஸிமம். இப்போ ஒரு செவன் சீட்டர் எர்டிகா இருக்கிறாரு. இப்போ பாருங்க, உள்ள பாருங்களேன், நீங்களே பாருங்க. நான் சொல்றதை விட பாருங்க. அப்பிள் சரி பாருங்களேன், மேல கோயம்புத்தூர்ல கொடுத்து அடிச்சிருக்காராம். எவ்வளவு காஸ்ட்லியா வச்சிருக்காரு பாருங்க. இதனோட மதிப்பெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா போடுங்க. உள்ள ஷீட் கவர் பாருங்க, நீட்டா கிளியரா இருக்கு. அதே போல பாருங்க, நூறு மேட்டு கொஞ்சம் பாருங்களேன், ஒரு நேச்சுரலா கிராஸ்ல உட்கார மாதிரி இருக்கும் பாருங்களேன். உள்ள ஒரு சின்ன பார்க்ல உட்கார மாதிரி இருக்குங்க ஹோம்னில. இது ஒரு பார்க்குன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா பார்க்ல இருக்க மாதிரி அவர் ஃபில் பண்ணி எல்லாமே சூப்பரா போட்டிருக்காரு. ஒரு ஆக்சிடென்ட் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. இன்ஜின் எல்லாம் சூப்பர், ரொம்ப கண்டிஷனான வண்டி. மாருதி ஓம்னி உங்களுக்காக எப்பவுமே காத்திருக்கு. சீக்கிரம் வரவங்களுக்கு மிஸ் பண்ணாத வந்துருங்க. ஓம்னி வாங்குற நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்றீங்க. இது லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு கிடைக்காதுங்க.
லேட்டஸ்ட் வண்டியெல்லாம் விற்காது, உடனே போய்டும். நம்ம தீபக் கார்ஸ்ல நிறைய வண்டி வித்தாச்சு. இப்போ இருக்கிற கொஞ்சம் வண்டி ஸ்டாக்கு உடனே உடனே போட்டுடுறேன். ரொம்ப நாளாக தேடி இருந்த வண்டி, யாராவது ஓம்னி சூப்பரான வண்டி வேணும்னு தேடி இருக்கவங்க கண்ணை மூடின்னு வந்துருங்க. சீக்கிரம் ஒரு முறை தான் வண்டிங்க. Don't miss it. இதனோட விலை ரொம்ப கம்மிங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கஸ்டமர் கேட்கிறார். நேரில் வாங்க, சிறப்பான வழிக்கு நான் உங்களுக்காக பேசி தரேன். வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.